Hello friends, welcome back to Prabha Vlog. நம்ம வந்து இன்னைக்கு வந்து வறட்டு இருமலுக்கு வந்து ஒரு நாட்டு மருந்து தான் பார்க்க போகிறோம். வந்து எங்கள் அம்மாச்சி வந்து எங்கள் தாத்தாக்கு பண்ணி கொடுப்பாங்க. எங்கள் தாத்தாக்கு வந்து அதிகமாக இருமல் இழப்புலாம் இருக்குது, அதுக்காக பண்ணி ரெடி பண்ணி கொடுப்பாங்க. அதை வந்து என் ஹஸ்பண்டுக்கு கூட ரெடி பண்ணி கொடுக்க சொல்லி நானும் கேட்டிருந்தேன். கேப்ப மாவு வந்து நல்லா புட்டு மாதிரி உதிரி உதிரியாக பிசைஞ்சு நம்ம வந்து புட்டு எப்படி வேக வைப்போமோ அதே மாதிரி வந்து இட்லி கொப்பரையில் வந்து வேக வச்சு எடுத்துக்கணும். அதுக்கு வந்து நாட்டுக்கோழி முட்டை வந்து மெயினான ஒரு மருந்துன்னு சொல்லுவாங்க. நாட்டுக்கோழி முட்டை, அரத்தை, பனங்கள் கண்டு இதெல்லாம் வந்து ஆல்ரெடி வந்து நான் முதல் நாளே வந்து எடுத்து வச்சுட்டேன். கேப்பம் வந்து நல்லா புட்டு மாதிரி நல்லா உதிரி உதிரியாக பிசைஞ்சு இட்லி கொப்பரையில் வச்சு வேக வச்சு எடுக்கணும். நல்லா வெந்தா போதும். ஆல்ரெடி கொஞ்சம் பச்சரிசி மாவை விட இது கொஞ்சம் டிலேவாக தான் வேகும். நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. நாட்டுக்கோழி முட்டை வந்து ரெண்டே ரெண்டு மட்டும் ஒரு ஆள் சாப்பிட்றாப்புல குவான்டிட்டி. அப்புறம் வந்து நல்ல பனங்கள் கண்டு, சுத்தமான நயம் பனங்கள் கண்டா எடுத்துக்கோங்க. அது வந்து ஒரு 50 கிராம் ஒரு ஆளுக்கு. அப்புறம் வந்து அரத்தை பொடி, அது வந்து நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். கொஞ்சமாக வந்து அது போட்டாலே போதும், ஒரு அரை ஸ்பூன் போட்டால் போதும். நல்லா வெந்துருச்சு கேப்ப மாவு. வெந்ததுக்கப்புறம் வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றி எடுத்துட்டு நல்லா வந்து ஒரு வடை சட்டியில் போட்டு லைட்டாக போட்டு வறுக்கணும். அதை வந்து நல்லா அது வாசனை வரும். நல்லா நீங்கள் வறுக்க வறுக்க வந்து நல்லா வாசனை வரும். அந்த கேப்ப மாவோட வாசனை நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் வந்து ஒவ்வொன்றா போடணும். ஃபஸ்ட்டு வந்து பனங்கள் கண்டை தான் போடணும். பனங்கள் கண்டை வந்து நாங்கள் அப்படியே போட்டோம். அது வந்து மெல்ட் ஆகி அது ஸ்வீட்னஸ் கொடுக்குறதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அதனால நீங்கள் பொடி பண்ணி போட்டால் நல்லாயிருக்கும். இனிமேல் நெக்ஸ்ட் டைம் வந்து பொடி பண்ணி போடுறதா தான் நாங்களே பிளான் பண்ணியிருக்கோம். நல்லா வந்து அதை உதிரி வர்ற வரைக்கும் வந்து நல்லா வறுத்துக்கோங்க. வறுத்துனா கொஞ்சம் நல்லாயிருக்கும், அந்த ஸ்மெல் நல்லா வரும். கொஞ்ச நேரம் நல்லா வறுக்கணும். வறுத்ததுக்கு அப்புறம் தான் வந்து பனங்கள் கண்டு போடணும். நாங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு 50 பனங்கள் கண்டு போட்டிருப்போம். 50 பனங்கள் கண்டு போட்டு அரத்தப்பொடி வந்து அரை ஸ்பூன் தான், குட்டியோ கொஞ்சமாக வந்து தட்டி அரை ஸ்பூன் மட்டும் போட்டால் போதும். போட்டு நல்லா வந்து அதை வந்து கிளறி விடுங்க. எல்லாம் ஒன்று போல் ஒன்று வந்து கலர்ற மாதிரி கிளறி விட்டுட்டு நல்லா அந்த பனங்கள் கண்டு வந்து கரைஞ்சிடணும். கரைஞ்சதுக்கப்புறம் ஃபைனலாக தான் வந்து நம்ம நாட்டுக்கோழி முட்டையை வந்து இது பண்ணணும். அதனால் இறக்கி வச்சு கிண்டணும், அப்புறம் வந்து அதுலேயே வச்சு கிண்டணும். மாற்றி வந்து பனங்கள் கண்டு கரையிற தண்டிக்கும் நல்லா கிளறி விட்டு அடி பிடிச்சிரும் டக்குன்னு. அடி பிடிக்காம நல்லா கிளறி விட்டுட்டே இருக்கணும். அந்த பனங்கள் கண்டுலாம் கரையிற மாதிரி இருக்கும். லைட்டாக வந்து கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம், நல்லெண்ணெய் கொஞ்சம் லைட்டாக ஊற்றிக்கலாம். ஊற்றி முடிச்சுட்டு ஃபைனல் ஸ்டேஜ் வந்து முட்டையை லவக்குன்னு ஊற்றுற உடனே வந்து நல்லா பெரட்டிடுங்க. அது வந்து அடையா வராத அளவுக்கு நல்லா பெரட்டிட்டு அதுக்கப்புறம் நம்ம எடுத்து சாப்பிட்லாம். அதை சாப்பிட்டுட்டு சூடாக சாப்பிட்ணும், வெறும் வயித்துல சாப்பிட்ணும். சாப்பிட்டுட்டு கொஞ்சமாக வந்து சுடுதண்ணி குடிச்சிங்கன்னா கண்ட்ரோல் ஆகும். நம்ம வறட்டு இருமல் அதிகமாக இருக்க இருமல் வந்து கொஞ்சம் கண்ட்ரோல் ஆகும்னு சொல்கிறாங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.